ஜோதிடத்தின்படி பார்த்தோன்னா அட்சய திருதியை அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் தினமான திருதியை திதியில் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அட்சய திருதியை என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் அன்னைக்கு மாலை ஐந்தரை மணிக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி பிற்பகல் ரெண்டு ப பன்னிரெண்டு மணி வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்குது. இந்த அட்சய திருதிய நாள் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி அன்னைக்கு தான் நம்ம வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்வதற்கான உகந்த நேரம் என்னன்னு பார்த்தோன்னா ஏப்ரல் முப்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஒரு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு மணி வரைக்கும் வழிபாடு செய்வதற்கான அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் அப்படிங்கிறது வீட்டிற்கு சில பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறது மங்களகரமான காரியங்கள் துவங்கும் ஒரு அற்புதமான நிகழ்வாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் நகை சேரணும் அப்படின்னா இந்த ஒரு ஐந்து பொருட்களை கண்டிப்பாக நம்ம அந்த அன்றைய நாட்களில் வாங்கணும். இந்த நாளில் லக்ஷ்மி தேவியையும் விஷ்ணு பகவானையும் நம்ம வழிபாடு செய்தோன்னா மன மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னும், அதே போல் அட்சய திருதிய நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்படி அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்க முடியலை அப்படின்னு வருத்தப்படுறவங்க அதிகப்படியான நகை சேரணும், அடுத்த அட்சய திருதியைக்குள்ளே அந்த நகை வாங்குவதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஐந்து பொருட்களை கட்டாயமாக வாங்கினோன்னா அதற்கான வாய்ப்பு நமக்கு கூடி வரும் அப்படின்னு தான் உண்மை. அட்சய திருதியை அன்னைக்கு கண்டிப்பாக வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்குவது, வெள்ளி வாங்குவது மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்று கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் ஜோதிடத்தின்படி பார்த்தோன்னா அட்சய திருதியை அன்னைக்கு சில பொருட்களை வாங்குவது மங்களகரமானதாக சொல்லப்படுது. இது நம்ம வீட்டிற்கும் நம் வாழ்விற்கும் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அந்த வகையில் வாங்க வேண்டிய ஐந்து பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக மகாலட்சுமிக்கு நிகராக மகாலட்சுமி அம்சமாகவே சொல்லப்படும் அந்த கல் உப்பு கட்டாயமாக அன்றைய இந்த தினம் வாங்கணும். ஏப்ரல் முப்பதாம் தேதி கட்டாயமாக வாங்க வேண்டிய பொருட்களின் முதலாவதாக வருவது இந்த கல் உப்பு. உப்பு வாங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே மங்களகரமானதாக சொல்லப்பட்டிருக்கு. உப்பு வாங்கினோன்னா வாழ்க்கையில் இன்பங்கள் பெருகும், மன அமைதி உண்டாகும் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் கண்டிப்பாக உப்பு வாங்குவது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வாங்க வேண்டியது என்னன்னு பார்த்தோன்னா அட்சய திருதியை நாளில் வெள்ளி பாத்திரங்களை வாங்கிறது மிக மிக சிறப்பு. அப்படி வெள்ளி பாத்திரங்கள் வாங்க முடியாவிட்டாலும் கூட பித்தளை பாத்திரம், அப்படி இல்லைன்னா செம்பு பாத்திரங்களை வாங்குவது, பூஜை அறைக்கு தேவையான பாத்திரங்களை வாங்கி அன்னைக்கு பூஜை செய்வது மிக மிக சிறப்பு.
விரும்பினோன்னா பித்தையா பித்தளையால் செய்யப்பட்ட மகாலட்சுமி சிலையை வாங்குவது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள்னு பார்த்தோன்னா மஞ்சள். அது கிழங்காகவும் இருக்கட்டும் பொடியாகவும் இருக்கட்டும், மஞ்சள் வாங்குவது மிக மிக சிறப்பு. இந்த நாளில் மஞ்சள் வாங்குவது அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவி மிக மிக மகிழ்ச்சி அடைவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தான் இந்த நாளில் மஞ்சள் கட்டாயமாக வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நான்காவதாக மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா அன்றைய நாளில் புத்தகங்கள் வாங்குவது மிக மிக சிறப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தோன்னா தனிப்பட்ட வளர்ச்சி, மேம்பாடு, மத நூல்கள் இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி அன்றைக்கு படிப்பது அப்படிங்கிறது வாழ்வில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புதமான நூலாகவே சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா அட்சய திருதியை நாளில் மண் பானை வாங்குவது மங்களம் உண்டாகும் அப்படின்னும், இந்த பொருட்களை வாங்குவதன் மூலம் பணப்பற்றாக்குறை நீங்கும். தேவைக்கேற்ப சிறிய அல்லது பெரிய மண் பானையை வாங்குவது மிக மிக சிறப்பு. அதிகப்படியாக தங்க நகையையும் வெள்ளி நகைகளையும் சேர்த்து கொள்ளணும் அப்படின்னா இந்த ஐந்து பொருட்களை கட்டாயமாக நம்ம வாங்கினோன்னா நகை வாங்குவதற்கான வாய்ப்பை அந்த இறைவன் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அடுத்த அட்சய திருதியைக்குள் தங்க நகை நம் வீட்டில் சேர்த்து கொள்ள இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்து தங்கம் அதிகப்படியாக வாங்கி சந்தோஷமாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி.